Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா நவம்பர் சிக்ஸ்க்கான current affairs பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா கல்வி நிறுவனம் குழுமங்களில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் விதிக்கும் எத்தனை சதவீத கேளிக்கை வரியிலிருந்து மேடை நாடகங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கேளிக்கை வரியிலிருந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து சதவீதம் வரியை வந்து விலக்கு அளிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை பள்ளிக்கரணையில் அமைஞ்சிருக்கு. இது எப்பொழுது உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து உருவாக்குனாங்க. மத்திய புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது. கடல்சார் பயன்பாடுகளுக்கு தேவையான புதிய தொழில்நுட்பங்களை கண்டறியும் பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா பதினேழாவது இந்திய கேம் டெவலப்பர்களுக்கான மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்றது. தமிழகத்தில் முதன்முறையாக நடத்தப்படுகிறது. Animation, visual effects, gaming and comics துறையின் வளர்ச்சிக்காக புதிய கொள்கை விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு இந்த மாநாட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை நந்தம்பாக்கம். தமிழகத்தில் முதன்முறையாக நடத்தப்படுற இந்த மாநாடு எத்தனையாவது மாநாடு அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழாவது மாநாடு. இதில் வந்து பார்த்தோம்னா புகழ்பெற்ற நின்டெண்டோ நிறுவனம் முதன்முறையாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளது. பப்ஜி போன்ற கேம்களை உருவாக்கிய கிராஃப்டான் நிறுவனம் ஏற்கனவே பெங்களூருவில் உள்ள தங்களது மையத்தில் பத்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பயிற்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி புகழ்பெற்ற நிறுவனங்கள்லாம் வந்து இங்கே இந்தியாவில் வந்து தொழில் தொடங்கி நமக்கும் வந்து பயிற்சி அளிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நிறுவனங்கள் எல்லார்கிட்டையும் வந்து பேசி கேட்டிருக்காங்க இந்த மாநாட்டில். அடுத்து பார்த்தோம்னா டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு வகை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஏடிஸ் ஏஜிப்டி கொசு வகை தான் வந்து டெங்கு காய்ச்சலை பரப்பும். இந்த டெங்கு காய்ச்சல்னால நம்ம உடலில் இருக்க ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை வந்து குறையுது. ஓகேங்களா. அடுத்து பார்த்தோம்னா சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வீரர்களுக்கான தரவரிசையில் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் முதலிடத்தில் யார் இடம் பெற்றுள்ளார்? பேட்டிங்கில் பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து புள்ளிகளுடன் முதலிடத்திலையும், பந்து வீச்சில் வருண் சக்கரவர்த்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளிகள் பெற்று முதலிடத்திலையும் இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் இயற்றிய திருமுருகாற்றுப்படை பன்னிரு திருமுறை பகுப்பில் எத்தனையாவது பகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராவது திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இதை வந்து ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது முருகரின் ஆறு படை வீடுகளின் பெருமைகளை கூறுகிறது. அடுத்து பார்த்தோம்னா ஆகாய கங்கை அருவி எங்கு அமைந்துள்ளது? நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க கொல்லிமலையில தான் வந்து ஆகாய கங்கை அருவி அமைந்துள்ளது. இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கு. இது முந்நூறு அடி உயரத்திலிருந்து இந்த அருவியோட தண்ணீர் வந்து விழுகிறது. அப்படி இல்லைன்னா தொண்ணூத்தோரு மீட்டர் உயரத்துல இருந்து இந்த அருவியோட தண்ணீர் வந்து விழுகிறது. ஐயாறு ஆற்றால இந்த ஆகாய கங்கை அருவி வந்து உருவாகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.